நமக்கு நூலும் போகுது அதில். அவ்வளோ தேவையே இல்லை நமக்கு. ப்ளவுஸ்னாவே நம்ம சின்ன தையல் தான் வச்சுருப்போம். எதுக்கு அத்தனை வாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணணும்? தேவையே இல்லை. நான் பட்டி அடிக்கிறத நான் சொல்லலை, ஒரு நிமிஷம் நான் அடிச்சுட்டு சொல்கிறேன். நம்ம பட்டி அடிச்சுட்டு நம்ம இதை வச்சு செக் பண்ணி பார்த்துக்கணும் கரெக்டாக இருக்குதான்ட்டு. இது கரெக்டாக இருக்குது, எனக்கு வந்து கரெக்டாக வந்துருச்சு. ஃப்ரண்ட்டும் பேக்கும் கரெக்டாக வந்துருச்சு. அப்படி வரல அப்படின்னா நம்ம இதில் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது வரும். பட்டியில் வந்து நான் ஒன்றை மட்டும் தான் வச்சு அடிச்சிருக்கேன். அப்படி இல்லை, இல்லை கிராஸ் ஒழுங்காக வராதுன்னு இல்லை, நமக்கு 3 தையல் தேவையில்லை, அவ்வளோ தையல் தேவையில்லை. ஒரு தடவை ஸ்டிச் பண்ணாலும் நல்லா நெருக்கமாக கெட்டி கட்டிட்டோம்னா போதும், அதுவே பிரியாது. பட்டியை வந்து நான் பிசுற தெரியாமல் அடிக்கிறேன், அதை தான் காட்டியிருக்கேன், தெரியுதா? இதை அப்படியே உள்ளே விட்டுட்டு அடிக்க போகிறேன், அடிச்சுட்டு காட்டுறேன். அப்படி வரலைன்னா என்ன பண்ணலாம் சிஸ்டர்? அண்ணா முருகேசன் அண்ணா வாங்கண்ணா, வணக்கம். வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமா? திருப்ப போகிறேன். மேலே ஒரு படிமான புள்ளி.
சிஸ்டர் இது எப்படி 2 துணி கொடுத்தீங்களா? ஆமாம், 2 துணி தான். நம்ம ப்ளவுஸ் துணி ஒன்று, லைனிங்லேயே 2 பீஸ் கொடுத்துருக்கோம். எப்பயுமே அப்படி தானே போடுவோம். மொத்தம் 3 துணி போடுவோம்ல பட்டிக்கு. ஓகேவா? பின்னாடி பிக்சரே இல்லை, வந்துருச்சா? சாப்பிட்டேனா தான், நல்லா இருக்கேன். ஓகேங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இன்னொரு வாட்டி நான் இதையும் அடிக்கிறேன். பட்டியில் வந்து தான் நம்ம இப்படி தான் அடிப்போம். இது ஒரு துணி, இது ஒரு துணி, இது ஒரு துணி, மொத்தம் 3 துணி இருக்குல்ல. நான் இது வந்து எக்ஸ்ட்ரா இது துணி அப்படியே விட்டுட்டேன், வெட்டலை, உள்ளேயே விட்டுட்டேன். கணக்குக்கு வந்து மொத்தம் 3 துணி இந்தா. ஓகேவா? இதில் நம்ம அடிக்கும்போது ஒரு துணியை விட்டுட்டு இந்த 2 துணியை மட்டும் அடிக்கிறோம் இதோட சேர்த்து. ஒரு துணியை விட்டுட்டு மீதி 2 துணியை வச்சு அடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம எப்படி க்ளோஸ் பண்ணறோம் அப்படிங்கிறத நான் பார்க்க சொல்கிறேன். இதான் இந்த ப்ளவுஸ் துணியை அப்படியே உள்ளே வச்சுட்டு அப்படியே இதை நம்ம இங்கே கொண்டு வந்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி அடிச்சிட வேண்டியதுதான்.